உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என பிரார்த்தித்தவனாக, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் திடீரெண்டா போல இருப்போம். இப்போ நாம் சும்மா சாதாரண நிலையில் இருப்போம். ஆனால் நம்மளோட மனசுக்கு சில பிரச்சனைகள் வரும், கவலைகள் வரும், சில சில விடயங்கள் வந்து போகும். ஏன் இதெல்லாம் வருகுது என்று பார்த்தா, நாம் ஒன்றுமே செய்யலையே, நாம் எதுவுமே செய்யலையே, ஆனால் ஏன் இந்த கவலையெல்லாம் வருதுன்னு சொன்னால், அதில் பின்புலம் வந்துக்கிட்டு ஏதாவது ஒன்று கட்டாயம் இருக்கும். ஒரு காரணம் ஒன்று இல்லாமல் ஒரு காரியம் நடக்காது. இதுதான் உண்மை யதார்த்தம். இப்போ சில விடயங்களை வாழ்க்கையில் நம்ம பார்க்கவே போடா, அதை கேட்கவும் போடா. இப்போ சில ஆட்கள் வந்துட்டு என்ன செய்வாங்கண்டா, தான் பேசுகிறேன், மேடையில் பேசுகிறேன்ன்றதுக்காக என்ன செய்வாங்கண்டா, அவங்க பேசுவாங்க. அதை கேட்கறதுக்கு சுவாரஸ்யம் இருக்கும், நல்ல இன்ட்ரெஸ்டாக இருக்கும், நம்ம கேட்டு இருப்போம். ஆனால் அந்த பேச்சு என்ன செய்யுமெண்டா, நம்மளோட வாழ்க்கையை அப்படியோ திருப்பி புரட்டி போட்டுரும். இப்போ உதாரணம் ஒன்று சொல்கிறேன், அந்த பேச்சில் உதாரணத்தை பாருங்க. இப்போ ஒரு ஆள் இப்படி பேசுகிறேன்னு வைங்க. ஓ, புருஷன் உழைக்கிறதுக்கு வெளிநாட்டுக்கு போய்த்தார், புருஷன் வெளிநாட்டில், பொண்டாட்டி வீட்டரிக்கா. இப்போ பொண்டாட்டி வீட்டை இருந்து என்ன செய்கிறான்டா, மேசன் வீட்டை வேலை செய்கிறான். இப்போ மேசன் வீட்டை வேலை செய்ய பொண்டாட்டி கொண்டு தண்ணி கொடுக்கா, அவன் தண்ணி கேட்கும், தண்ணி கொடுக்கா. அவன் மேசன் தண்ணியை குடிச்சு போட்டு தேங்க்யூன்றான். இப்போ பொண்டாட்டி சரி ஓகே பரவாயில்லன்ட்டு வயத்துக்கு போகிறான். இப்போ இந்த பொண்டாட்டி என்ன செய்கிறான்னு சொன்னால், அவன்ட மனைவி ஆட்டோவில் தனியாக போகிறான். முன்னுக்கு இருக்கிற டிரைவரோட கதைக்கா, மறு புருஷன் வெளிநாட்டில், பொண்டாட்டி இங்கே ஓடிட்டாவான் ரெண்டு. இப்படி யாராவது பயான் பண்ணினாலோ இல்லை பேசினாலோ இதில் கேட்காதீங்க, தயவு செய்து கேட்காங்க. இது உங்களோட வாழ்க்கையை புரட்டி போடும். இது என்ன நடக்கும்னு சொன்னால், இந்த உரை என்ன நடக்கும்னு சொன்னால், இப்போ பாருங்க, வெளிநாட்டில் அந்த புருஷன் இருப்பான், ஆறாவது ரூம் வெளிநாட்டில் இருப்பான் இல்லையா? இப்போ அவன் சந்தோஷமா மகிழ்ச்சியா தண்டை சகாக்களோட தண்டை சக ஊழியர்களோட பேசிக்கிருக்க இந்த வீடியோ, இந்த காணொளி என்ன செய்தண்டா, அவன்கிட்ட ஃபோனுக்கு வாட்ஸ்அப்பில் வருது, அல்லது ஃபேஸ்புக்கில் வருது, அல்லது யூடியூப்பில் பார்க்கான். இப்போ அதை கிளிக் கண்டு அடிக்கணும், அதை பார்க்கான். இப்போ அதில் அந்த குறிப்பிட்ட நபர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அப்படியான ஆட்கள் அப்படி பேசுகிறவங்க அந்த பேச்சை இவன் கேட்க கேட்க என்ன வருது, வெளிநாட்டில் புருஷன் இருக்கான், பொண்டாட்டிங்க தனி எரிக்கா, மேசனோட தொடர்பு ஆட்டக்காரனோட தொடர்பு என்ற மாதிரி பேசணுன்னே ஆட்டோமேட்டிக்காக இவனுக்கு இப்போ நல்ல சிரிச்சிக்கு நல்ல சந்தோஷமாக இருந்த இவன் என்ன செய்வான்டா, இப்போ கோல் எடுப்பான் வைஃபுக்கு, தன்னை மனைவிக்கு கோல் எடுத்து, ஹலோ, ஓ எங்கே இருக்கே, ஆ இப்போ என் கோல் வெயிட்டிங்கில் போனேன், இப்போ வெயிட்டிங்கில் என் கோல் போன சொல்லு, ஆ அப்போ நீ யாரோட காய்ச்சிக்கு இருந்த, ஆடோ காய்ச்சிக்கு இருந்த, அப்புறம் வெயிட்டிங்கில் போகப்படாதே, அப்போ நீ நெட்டை ஒன் மணலி அத்தை இதை வந்து ஆயிரம் பிரச்சனை வருது. ஆனால் இது பிறகு என்ன செய்யுதுன்னுச்சுன்னா, வீணான சந்தேகத்தை உருவாக்கி குடும்ப வாழ்க்கையில் விரிசலை ஏற்படுத்தி டிவோர்ஸில் போய் நிற்கி.
அதே நேரம் அந்த பேச்சு எப்படி அமையணுமெண்டா, இப்போ மக்கள் மத்தியில் பேசக்க இந்த பேச்சு எப்படி அமையணுமெண்டா, மக்கள், உங்களுடைய கணவன் வெளிநாட்டுக்கு போயிருக்கார், உங்களுக்காக, உங்களோட பிள்ளைகளுக்காக, உங்களுடைய குடும்பத்தை நல்லா கவனிக்கணுமென்றதுக்காக அவர் பல கஷ்டங்களுக்கு மத்தியில் வெளிநாட்டில இருந்து அவர் உழைக்கார். நீங்கள் இங்கே என்ன செய்யணுமெண்டா, அவருக்காக பிரார்த்தனை செய்யணும், துவா செய்யணும். இறைவா, அவருடைய சன்மானத்தை, உழைப்புகளை நல்லா ஹலாலாக்கிடு, அவர் உழைச்சி சேமிச்சு எடுத்துக்கு மிக விரைவாக எங்களோட வந்து எங்களோட சேர்ந்திருக்கிறதுக்கு நீ ஏற்பாடு செஞ்சுதா இறைவா அப்படி என்று நீங்கள் என்ன செய்யணும், துவா செய்யணும். அதே நேரம் அவங்க உழைக்கிறது யாருக்காண்டுச்சுன்னா, இங்கே நீங்கள் வந்துக்கிட்டு உங்களோட பிள்ளைகள், அவர பிள்ளைகள், இப்போ மனைவி என்ன செய்வா, பிள்ளைகளை பராமரிக்கியல், அவர உம்மா வாப்பாவை அம்மா அப்பாவை நீங்கள் பராமரிக்கியல், மகிழ்ச்சி அறிக்கையில், சந்தோஷமாக இருப்பியல். அப்போ குறிப்பிட்ட காலத்துக்கு அவர் தன்னுடைய உழைப்பு எடுத்துக்கு என்ன செய்வாருண்டா, உங்களோட வந்து சந்தோஷமாக இருப்பார், குடும்பமாக நீங்கள் இருக்கலாம். அப்போ அதுக்குரிய வழிமுறையில் பாருங்க எந்த மாதிரி இந்த உரை வருமாக இருந்தா, இதே இது என்ன செய்யுமெண்டா, அதே வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ ஓகே, அந்த நபர் இப்போ அதை பார்க்க ரெண்டு வைங்களேன். இப்போ அவருக்கு என்ன தோணுமெண்டா, இதை பார்த்தோன்னே உள்ளத்தில் ஒரு மகிழ்ச்சி வரும். உடனே வைஃபு கோல் எடுப்பார். கோல் எடுத்து அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ணே, என்ன செய்கிறீர்கள், சோமாரிக்கையில், எங்கே பிள்ளைகள், ஸ்கூலுக்கு போய்த்தாங்களே, உம்மா அப்பா வந்தாங்களே போனாங்களே, இல்லை நல்லா பார்த்துக்கோங்க, சந்தோஷமாக இருங்க, நானும் டக்குண்டு உழைச்சி எடுத்துக்கு இன்ஷால்லா சேமிச்சுக்க வருவேன் நம்ம இல்லை சந்தோஷமாக தானே வாழணும் எந்த மாதிரி மாறுது இல்லையா? இப்போ இந்த எண்ண மாற்றங்கள் சமுதாயத்திலே மாறி பிறழ்வா, சமுதாயம் பிறழ்வா போகிறதுக்கு காரணம் என்னண்டா, நாம் உள்வாங்கிக் கொள்கிற தன்மையும் வெளியிடுற தன்மையும் தான். நாம் மோஸ்ட்லி என்ன செய்கிறோம்டா, நெகட்டிவான விஷயங்களையே உள்வாங்குறோம். ஆனால் அது பாசிட்டிவ் ஒண்டி நினைச்சிக்கி. அதே நேரம் நெகட்டிவாக கொடுக்கும், அது நெகட்டிவாக தான் திருப்பி உருவாக்கும். பாசிட்டிவாக கொடுத்தா பாசிட்டிவாக உருவாக்கும். அதால் ஏண்ட வரைக்கும் சமூகத்தில் உரையாற்றுறவங்க, பேசுகிறவங்க, ஸ்பீச் பண்ணுறவங்க, சகல மோட்டிவேஷன் ஸ்பீச் பண்ணுவாங்க, இவங்களெல்லாம் ஏண்ட வரைக்கும் பாசிட்டிவான விஷயங்களை சமூகத்துக்கு கொடுங்க. அப்போ தான் அது பல பாசிட்டிவாக உருவாக்கி சிறந்த சமுதாயத்தை கட்டியெழுப்பும். ஆகவே உரைகளை வந்துக்கிட்டு, உங்களுடைய உரைகளை வந்துக்கிட்டு சிறப்பாக பேசுவோம். இந்த நெகட்டிவாக வார தன்னை சந்தேகத்துக்கு உள்வாங்குகிற இப்படியான உரைகளில் இருந்து நீங்கள் எல்லாரும் தவிர்த்துக்கோணும் என்று கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.